நாள் ராஜு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனான். அங்கு அவன் பொருட்களை எடுத்துக்கொண்டிருக்கும்போது ஒரு வயதான பெண் தன்னை பின்தொடர்வதை கவனித்தான். அவர் தொடர்ந்து அவனையே உற்று பார்த்து கொண்டே இருந்தார். ஆனால் அவன் அதை பெரிதாக கவனிக்காமல் தனக்கு வேண்டிய சில பொருட்களை எடுத்துக்கொண்டு பணம் கொடுக்குமிடத்திற்கு வந்தான். அங்கு அந்த பெண் அவனுக்கு முன்னாலேயே வந்து நின்று கொண்டார். என்ன மன்னிச்சிக்க தம்பி, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தது உனக்கு சங்கடமா இருந்திருக்கும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறந்து போன என் மகன மாதிரியே இருந்ததால உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தேன் என்று அந்த பெண் சொன்னார். பரவாயில்லமா, நீங்களும் என் அம்மா மாதிரிதான் இருக்கீங்க என்றான் ராஜு. நான் போறப்ப அம்மா குட் பைன்னு சொல்றியா? எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் என்று அந்த பெண் கெஞ்சினாள். ஓகேமா, நான் சொல்றேன் என்றான் அவன். அந்த பெண் வரிசையை விட்டு வெளியே வந்து கிளம்பிய போது அம்மா குட் பை என்று ராஜு சொன்னான். இப்போது அவன் பணம் செலுத்தும்போது மொத்த தொகை ஐயாயிரம் ரூபாய் என்று பணம் பெறுபவர் சொன்னார். அதெப்படி அவ்ளோ வரும், நான் வெறும் ரெண்டே பொருள்தானே வாங்கியிருக்கேன் என்று அவன் கேட்டான். அதற்கு பணம் பெறுபவர் சொன்னார், இப்பதானே உங்க அம்மா கொஞ்ச பொருளை எடுத்துட்டு போ.